வங்கதேசத்தில் இந்து கோவில்கள், இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. இதை கண்டித்து அங்குள்ள இந்துக்களை திரட்டி போராட்டம் நடத்திய இஸ்கான் அமைப்பின் துறவி சின்மாய் கிருஷ்ணதாஸ் கடந்த சில நாட்களுக்கு முன் கைது செய்யப்பட்டார். அவருக்கு ஜாமீனும் மறுக்கப்பட்டுள்ளது. இவரது இந்த கைது உலகம் முழுவதும் இருக்கும் இந்துக்களை கொதிப்படைய செய்துள்ளது. வங்கதேச இந்துக்கள் விவகாரத்தில் வாயை திறக்காமல் இருந்து வந்த இந்தியா கூட்டணி கட்சிகளும் வாயை திறக்க ஆரம்பித்துள்ளது. இது குறித்து மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கூறுகையில், எந்த மதமும் பாதிக்கப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை. வங்கதேசத்தில் இஸ்கான் அமைப்பின் மூத்த துறவி சின்மோய் கிருஷ்ணதாஸ் கைது செய்யப்பட்டதை அடுத்து இஸ்கான் அமைப்பினருடன் பேசினேன். இது வேறு ஒரு நாட்டின் விவகாரம். எனவே இதில் மத்திய அரசு தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பிரச்சனையில் நாங்கள் மத்திய அரசுடன் இருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார். மேலும் மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங், வங்கதேசத்தில் இந்து தலைவர் சின்மோய் கிருஷ்ணதாஸ் கைது செய்யப்பட்டது கண்டனத்திற்கு உரியது. இதுபோன்ற தாக்குதல்கள் மனித குலத்திற்கு எதிரானது. ஐக்கிய நாடுகள் சபை இந்த விவகாரத்தில் தலையிட வேண்டும் என்று பேசியிருந்தார். ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணும் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அவர் கூறுகையில், இந்துக்களை குறிவைத்து நடத்தப்படும் இதுபோன்ற நடவடிக்கைகளை அனைவரும் கூட்டாக சேர்ந்து கண்டிக்க வேண்டும். இதற்காக நாம் போராடவும் தயாராக இருக்க வேண்டும். வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடக்கும் இதுபோன்ற மதம் சம்பந்தப்பட்ட போராட்டங்களை அந்நாட்டு அரசு உடனடியாக நிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். வங்கதேசம் உருவாக இந்திய இராணுவத்தினர் பலர் உயிர் தியாகங்களை செய்துள்ளனர் என்பதை அந்நாட்டு தற்காலிக அதிபர் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று தன் பங்கிற்கு கருத்து கூறியிருந்தார். இந்த நிலையில் வங்கதேசத்தில் நடப்பதை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டங்கள் நடத்த பாஜகவும் சங் பரிவார் அமைப்புகளும் முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக பாஜக மூத்த தலைவர் கூறுகையில், வங்கதேச விவகாரத்தில் காங்கிரஸ் உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து மௌனம் சாதிக்கின்றனர். ராகுல் வெளிநாடுகளுக்கு சென்று இந்தியாவில் சிறுபான்மையினர் பாதிக்கப்படுவதாக பேசி வருகிறார். ஆனால் பக்கத்து நாடான வங்கதேசத்தில் சிறுபான்மை இந்துக்கள் பாதிக்கப்படுவதை வேடிக்கை பார்க்கிறார். அதை மக்களிடம் அம்பலப்படுத்தி நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்ய கட்சி தலைமை முடிவு செய்துள்ளது. இந்த விஷயத்தில் சங் பரிவாரும் கட்சியும் இணைந்து செயல்படும். மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த ஆன்மீக சமூக அமைப்புகளுடன் இணைந்து நாடு முழுவதும் இருக்கும் முக்கிய நகரங்களில் கருத்தரங்குகள் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.